csk அணியினுடைய வலைப்பந்து வீச்சாளராக தெரிவு செய்யப்பட்டு
தலைவர் MS dhoniக்கு வந்து போலிங் போட்டிருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழ்த்துன்னு சொல்லுவோமா? தம்பிக்கு ஒரு வாழ்த்து சொல்ல போகிறோம். அதாவது வந்து எங்களை எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமையான விஷயம். அது உண்மையாகவே எல்லாருமே வந்து பாராட்ட வேணும். இந்த வயசில் சென்னை சூப்பர் கிங்ஸில் ஒரு பத்திரினா மாதிரி இன் ஃபியூச்சரில் அவர் வேறு வேறு வாழ்த்துறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஞாபகத்துக்காக வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ. ஒரே நேரத்தில் 250 ரன் அடித்தவர்.
இப்போ பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையில கூட ஒரு 2-3 பேர் வந்து கிரவுண்டுக்குள்ள விளையாடக்கூடிய ஒரு நிலைமையாக தான் கிடக்குது.
IPL தொடங்க முதலே IPL என்று உதாரணமாக வச்சது நாங்கள் தான். ஏனெண்டா வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சின்ன வயசுல இருந்து எல்லாமே வந்து cricket விளையாடி இருப்போம், கிரவுண்டில் விளையாடி இருப்போம். பல புலம்பெயர் தமிழர்கள் இருக்கிற உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இப்போ அங்கே இருந்தாலும் இங்கே சின்ன வயசில் வந்து கிரவுண்டில் விளையாடி இருப்பீங்க. ஒரு ஃபைனல் மேட்ச் எப்படி நடக்கும், சாதாரணமாக ஒரு பிளான் பண்ணி ஒரு கொஞ்சம் டீம் எடுத்து நாங்கள் வச்சிருக்கிற மேட்ச் ஒரு 16 டீம், அதாவது வந்து தனியார் கம்பெனி மற்றும் அரச சார்பான நிறுவனங்களுக்கு இடையிலே நடைபெற்ற ஒரு டீமில் இன்றைக்கு ஒரு வச்சு இன்றைக்கு ஃபைனல் மேட்ச் நடக்குது. அதை தான் நாங்கள் வந்து சின்ன ஒரு பிளாக்காக வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்ன மாதிரி அதை அரேஞ்ச் பண்ணி செய்கிறாங்க என்பது சம்மந்தமான சகல விடயங்களை வந்து பார்த்துக்கிறோம். இப்போ ஒரு 1.5 மாதமாக நான் வந்து வீடியோ போடலை. இனி என்னுடைய மாதிரி சேனலில் வந்து ரெகுலராக வந்து வீடியோ வந்துடும், அது பர்சனல் காரணத்துக்காண்டி. <laughs> ஓகே, நாங்கள் இப்போ வந்து இன்றைக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது என்பது சம்மந்தமாக இது சம்மந்தமான சகல விஷயங்களையும் வந்து இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம்.
அது ஒட்டி அளவு போட்டு அப்படியே நேராக நேராக.
நார்மலாக இப்படி தான் எல்லாருமே சேர்ந்து இந்த விக்கெட்டுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறதா இருக்கலாம், சகல விஷயங்களும் வந்து எல்லா பணியும் எல்லாருமே வந்து பண்ண செஞ்சு கொள்வாங்க. இது பொதுவாக எல்லா இடமுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ஒரு மெமரிஸாக இருக்கும் ஒரு காலத்தில்.
கெஸ்ட் வந்துட்டாங்க. இனி வந்து நாங்கள் மேட்சை வந்து பிளான் பண்ணபடி சுமுத்தாக வந்து நடத்தி முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து செஞ்சு கொண்டிருந்தோம்.
துடுப்பாட்ட சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டியானது இன்னும் சொற்ப வேளையில் இணுவில் இந்து கல்லூரி மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. அரச சார்பான அரச சார்பற்ற நிறுவனங்களுக்கு இடையில் நடத்தப்பட்ட இந்த மென்பந்து துடுப்பாட்ட சுற்றுப் போட்டியில் இறுதி போட்டிக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அணியும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த் அணியும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இங்கே இறுதிப் போட்டியில் ஒன்றை ஒன்று சந்திக்க உள்ளனர். இன்றைய இந்த இறுதி நிகழ்விற்கு எமது நூலகத்தின் போசகர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். எமது நூலகத்தினுடைய போசகரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வணிக பீடத்தினுடைய முன்னாள் பீடாதிபதியுமான பேராசிரியர் கானா தேவராஜா அவர்களும் எமது நூலகத்தினுடைய போசகரும் ATC கல்வி நிறுவனத்தினுடைய அதிபருமான திரு இரா அருட்செல்வம் அவர்களும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர்.
cricket விளையாண்ட அப்புறம் ட்ரெஸ் ஒன்று போடுவோம், எல்லாருக்குமே தெரியும் தானே. அந்த ஒரு நிகழ்வுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ரெண்டு டீமோட கேப்டன் வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே எங்களுடைய இந்த ஃபைனல் மேட்சை வந்து நீட்டாக ஆரம்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீரர்களுக்கு இடையிலான வந்து எங்களோட கெஸ்ட் வந்து மீட் பண்ணுற அந்த ஒரு காட்சி வந்து நடக்குது. இது வந்து எல்லா இடமுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். ஊர்களில் நடக்கிற மேட்ச் என்ன மாதிரி நடைபெறுது, அது சொஃப்பால் மேட்ச் என்ன மாதிரி அரேஞ்ச் பண்ணி செய்கிறாங்க என்பது சம்மந்தமாக இந்த காணொளி. நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு உள்ளூரில் வந்து நடக்கிற ஒரு மேட்ச் அரேஞ்ச் பண்ணி ஒரு சின்ன ஒரு ஃபைனல் எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு சான்றா இந்த ஒரு மேட்சை வந்து வீடியோ பண்ணுறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருக்குமே இந்த ஒரு அனுபவம் இருக்குதும். ஒவ்வொரு ஊர்கள்லேயும் நடக்கிற மேட்ச் சம்மந்தமான அனுபவம்.
எடிட் பண்ணி
இப்போ வந்து ஒரு ஞாபகத்துக்காக வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ. அதாவது வந்து இந்த ஒரு ஃபைனல் மேட்ச் வந்து இன்றைக்கி நடக்குது. அந்த மேட்சை வந்து ஒரு ஞாபகமாக ஒரு டாக்குமெண்ட்டாக வந்து எடுத்து வைப்போண்டு. இது ஒரு பல வருஷமாக நடக்கிற ஒரு மேட்ச். நான் நினைக்கிறேன் 2023லேருந்து நடக்குதுன்னு. 2023லேருந்து நடக்குது. வாங்க வாங்க டினேசன், இவர் தான் அந்த எடுத்த வேறு பெரும் விளையாட்டுக்காரர். எங்கேண்டா யாழ்ப்பாணத்தில் முழு டூர்னமெண்ட்டும் இவர் விளையாடுறார், நல்லா விளையாடுவார். One man army. என்ன டினேசன்
இறுதிப் போட்டியில் தெரிவாகி இங்கே பங்கு பெற்றுகின்ற அணிகளில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த் அணி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று பந்து வீச்சை இங்கே தெரிவு செய்துள்ளார்கள்.
நாயகர். இப்போ வந்து
இதோ இந்த போட்டி இங்கே ஆரம்பமாகின்றது.
முதலாவது போல் வந்து வீசுகிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி தான் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து மேட்ச் வந்து அரேஞ்ச் பண்ணி செய்கிறாங்க. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது.
ரன்களை பெற்ற நிலையில் முதலாவது இலக்கு இங்கே வீழ்த்தப்பட்டுள்ளது.
இவர் வந்து பிரான்ஸ்லேருந்து இந்த மேட்சை பார்க்குறதுக்கு மினக்கது டிக்கெட் போட்டு வந்திருக்கிறார். இவர் வந்து பிரான்ஸுக்கு வர போகிறார். என்ன ஸ்கோர் கார்டோடா
மீண்டும் ஒரு ஓட்டத்தினை தினேசன் அவர்கள் பெற்றுக் கொடுக்க அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கை 8ஆக இங்கே அதிகரித்துள்ளது.
ஜோய் வாகட்ட மாதிரி நீங்கள் இந்த அவுட் பட்ட என்ன நினைக்கிறீங்க இந்த ஃபைனல் மேட்சில்?
இங்கே இரண்டாவது பந்து பரிமாற்றத்திற்காக
என்ன ஏன் பிச்சில் ஏதாவது பிரச்சனையோ, ஏன் அவுட் பட்ட நீங்கள்? பேட் படிச்சு போட்டுதோ பந்து பிரச்சனை.
கல்லூரி எதிர் முனையிலிருந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த் அணியினுடைய அணி வீரர் இங்கே தயாராகி கொண்டிருக்கின்றார். இங்கே நேராக
இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வந்து அண்மை காலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், IPL வந்து பிரம்மாண்டமாக வந்து நடந்து கொண்டு இருக்குது. அந்த IPLல வந்து உங்களுக்கு தெரியும், சென்னை சூப்பர் கிங் வந்து நல்லா விளையாடி இருக்குது. 2 மேட்ச் இப்போ தோற்றுருக்கு, அது எங்களுக்கு ரெண்டாம் கட்டம். ஆனால் எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருந்து எங்களோட மண்ணின் மைந்தன் ஒரு ஆள் வந்து சென்னை சூப்பர் கிங்கின் நெட் போலராக வந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதாவது வந்து 19 வயசு அவருக்கு. ஆனால் அவர் இப்போவே வந்து நெட் போலராக தெரிவு செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக எங்களுடைய தலைவர் MS dhoniக்கு வந்து போலிங் போட்டிருக்கிறார். அவரோட வந்து அதோட வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, அவருக்கு போல் போடுறன்றது வந்து ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருந்திருக்கும். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் எங்களுடைய ஊர், அவர் எடுபட்டது எல்லோருக்குமே சந்தோஷம். அவரை தான் நாம் எங்களுடைய காட்ட போகிறோம். அவருக்கு சின்ன ஒரு வாழ்த்து, அவ்வளோதான். எல்லாரும் சேர்ந்த ஒரு வாழ்த்துன்னு சொல்லுவோமா? எல்லாரும் சுற்றி காடு, எல்லாரும் சேர்ந்த ஒரு தம்பிக்கு ஒரு வாழ்த்து சொல்ல போகிறோம். அதாவது வந்து எங்களை எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமையான விஷயம். அது உண்மையாகவே எல்லாருமே வந்து பாராட்ட வேணும். இந்த வயசில் சின்ன ஒரு மாற்றம், தம்பிக்கு 19 வயசில் 17 வயசு. அது நான் கொஞ்சம் கூட்டி சொல்லிக்கிறேன். இப்போ தம்பிக்கு அந்த வாழ்த்துக்களோட அவருக்கு சின்ன ஒரு மரியாதை இல்லை. இந்த இவர் தான் வந்து அதாவது MS dhoni எங்களோட தலைக்கு வந்து போல் போட்டவர். அதாவது ஃப்யூச்சரில் எங்களுடைய அதோட எங்களோட கிளப் தான். அவர் சின்ன வயசுலேருந்து விளையாடி இருக்கிறார். இனி வந்து இன்னும் மென்மேலும் வளர்ந்து சென்னை சூப்பர் கிங்கில் ஒரு பத்திரினா மாதிரி இன் ஃப்யூச்சரில் அவர் வேற வேறண்டு வாழ்த்துறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள் தம்பி, மனமார்ந்த வாழ்த்துக்கள், பெரிய சந்தோஷம்.
இரண்டு அணி வீரர்களையும் மேடைக்கு முன்னால் கூடுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு csk அணியினுடைய வலைப்பந்து வீச்சாளராக தெரிவு செய்யப்பட்டு எமது மண்ணுக்கு புகழ் சேர்த்த திரு கோதாசன் மாதளன் அவர்களுக்கு இந்நேரத்தில் எமது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து உங்கள் கரகோஷங்கள் மூலமாக உங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த ஆண்டுக்குரிய 2024ஆம் ஆண்டுக்குரிய வெற்றி கிண்ணத்தினை சுவீகரித்துள்ள டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த் அணியினர் அவர்களுக்குரிய வெற்றி கிண்ணத்தினையும் வெற்றி சான்றிதழையும் வழங்கி கௌரவிக்கின்றார் எமது லம்போதரா விளையாட்டு கழகத்தினுடைய மூத்த உறுப்பினரும் அனிமெக்ஸ் டிஜிட்டல் பேனர் பிரிண்டிங்கினுடைய உரிமையாளருமான திரு சுயந்தன் அவர்கள்.
வணக்கம். 2024ஆம் ஆண்டுக்கான துடுப்பாட்ட போட்டி தற்பொழுது நிறைவேற்றுள்ளது. அந்த வகையில் இந்த துடுப்பாட்ட போட்டிக்கு மிகவும் சிறப்பான முறையில் ஒழுங்குபடுத்தி எமது கழக அங்கத்தவர்கள் மிகவும் பிரம்மாண்டமாகவும் குறித்த நேரத்தில் அந்த போட்டியை மிக அழகாக நடத்தி முடித்துள்ளனர். அந்த வகையில் இந்த விழாவுக்கு வருகை தந்து இந்த துடுப்பாட்ட போட்டியை மிக அழகாகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் நடத்தியமைக்கு எமது கழகம் சார்பாகவும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டீமுக்கும் மற்றும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் டீமுக்கும் நன்றியையும் மற்றும் எம்முடைய கழக அங்கத்தவர்கள் அனைவருக்கும் இத்தருணத்தில் நன்றி கூறி இந்த நிகழ்வு மிகவும் ஒரு சிறந்த முறையில் நடத்தி முடித்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. நாங்கள் இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சிருக்கிறோம். அதை கல அங்கத்தவரோட வந்து சின்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
மெக்க கொஞ்சம் கிட்ட வச்சதான் கேட்கும்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி இப்போ எல்லா படியிலும் வந்து இப்போ இந்த cricket இல் வந்து நாட்டங்கள் இல்லாமல் போகுது, இப்போ அப்படி ஒரு இதுண்டு போகுது, என்ன மாதிரி படியெல்லாம் சப்போர்ட் பண்ணி செய்கிறாங்களோ பொதுவாக?
உண்மையில் இந்த பழைய ஜென்ரேஷனில் வந்து இது ஃபோனுகள் இல்லை. அப்போ படியல் வந்து கிரவுண்டுண்டாலே கரண்ட் அதுகள் இது இல்லாத நாளுன்றதை விட சும்மா நாள்லேயே 3 நாளும் கிரவுண்டுக்குள்ளே தான் நிற்பாங்க.
ம்
இப்போ பார்த்தா படியலுக்கு கரண்ட் இல்லாத நாள் மட்டும்தான் கிரவுண்டுக்கு வர்றாங்க.
<laughs> ஓகே.
சரிதானே? அதுலேயும் வர்றாங்களும் இல்லை. ஒரு மேட்ச் மழையான வந்து சனி ஞாயிறை விட திங்கக்கிழமையிலேயே டீம் பிரித்து விளையாடுற அளவுக்கு ஆட்கள் இராது.
ம் கூடவே இருக்கு
ஆட்கள் கூடவா இருக்கும், இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஒரு டீமுக்கு 11 பேரை விட கூடவா இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையில கூட ஒரு 2-3 பேர் வந்து கிரவுண்டுக்குள்ள விளையாடக்கூடிய ஒரு நிலைமையாக தான் கிடக்குது. ஏன்டா அப்படி எல்லா படியிலும் இந்த நாட்டம் இல்லாமல் போட்டாங்க. இது எல்லா இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடமும் தான். அந்த இப்போ என்ன சொந்த படிகளுக்கு மொபைலில் இன்ட்ரெஸ்ட் ஆகி அப்படியான பிரச்சனைகளால் கிரவுண்டுகளுக்கு வர்றாங்க இல்லை அந்த.
எல்லா இடம். பழைய ஒரு காலத்திலே அந்த மேட்ச் விளையாடுன்றது ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக இருந்தது.
ஓ அதான் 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 அதான்.
இப்போ முந்தி இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாக்களுக்கு எல்லாம் சரி, இப்போ நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிடணும் முந்தி விளையாடினாக்கள் எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வர சின்னாக்களுக்கு அந்த நாட்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு சொல்கிறீங்களே என்ன?
குறைவாக இருக்குதோ அதான் அதான். ஏண்டா இப்போ முந்தியண்டா அந்த மேட்ச்ண்டாலே அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீமை ரெண்டாக பிரித்து விளையாடக்குள்ளேயே அதில் கேம் ஆடிப்பட்டு கிடிப்பட்டு விளையாடுற வரும்.
அதுக்குள்ளேயே ஒரு கேம் ஒன்று வரும்.
அதை தொடர்ந்து மற்ற டீமை வின் பண்ணணுமென்ற வெறியிலேயே தொடர்ந்து வந்து விளையாடி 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 கொண்டிருப்பாங்க.
உண்மை உண்மை.
ஆனால் இப்போ ஒரு 4-5 பேரை வச்சுக்கொண்டு விளையாடையில ஒரு நிலைமையாக தான் இப்போ இருக்குது.
முக்கியமாக நான் ஒரு விஷயம் சொல்லணும் என்னடா, இது வந்து அண்ணா வாங்க, என்னடா யாழ்ப்பாணத்திலேயே ஒரு தனியார் லைப்ரரி இவ்வளோ சக்ஸஸாக இயங்குதுண்டா அது உண்மையாகவே இணுவில் பப்ளிக் லைப்ரரி தான். ஏனெண்டா தனியார் லைப்ரரி, அதாவது வந்து ஒரு தனியார் லைப்ரரியில் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய லைப்ரரி, ஒரு எவ்வளோ புக் இருக்கும், 20,000த்துக்கிட்ட 25,000த்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வந்து இருக்குது. அதை விட எக்ஸ்ட்ராவாக வந்து கம்ப்யூட்டர் சென்டர், அதே மாதிரி சின்ன பிள்ளைகள் படிக்கிறதுக்கான அந்த நர்சரி, அது சம்மந்தம் இங்கிலீஷ் மீடியத்திலேயும் வந்து செய்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் நிறைய போட்டிகள், அதே மாதிரி சகல விஷயங்களும் வந்து செய்கிறாங்க. அப்போ இது சம்பந்தமாக cricket ன்றது வந்து வளமையாகவே 2003, அதாவது IPL தொடங்க முதலே IPL என்று உதாரணமாக வச்சது நாங்கள் தான். இணுவில் பப்ளிக் லைப்ரரி, அதில் வந்து நாங்கள் IPL என்று வச்சுறாங்க. இனிவில் பப்ளிக் லைப்ரரி மச்சன்றதுக்காண்டி. ஆனால் அது 2003லேருந்து IPL வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஆனால் 2008லேருந்து IPL வந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த IPL என்ற பேரே வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த வகையில் இந்த இது சம்மந்தமான எங்களோட லைப்ரரி சம்மந்தமாகவும் எங்களுடைய இந்த விளையாட்டு சம்மந்தமாகவும் பல வருஷ அனுபவமாக இந்த அண்ணாவோட வந்து இதனுடைய ஹிஸ்ட்ரி, இதனுடைய விஷயங்களை கொஞ்சத்தை வந்து சோட்டாக பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இப்போ எவ்வளோ வருஷம் அண்ணா இந்த போட்டிகள் வந்து நீங்கள் நடத்துறீங்க? நானும் அதில் இருந்திருக்கேன். நாங்கள் சின்ன வயசுலேருந்து இது சம்மந்தமான போட்டிகள் நிறைய செய்கிறோம். நாங்கள் எவ்வளோ வருஷமாக
எங்களுடைய நூலகம் வந்து 2002ஆம் ஆண்டு மீள் புனருத்தாரணம் செய்யப்பட்டது. அன்றிலிருந்து இந்த மென்பந்து துடுப்பாட்ட சுற்றுப் போட்டி மற்றும் ஃபுட்பால் மேட்சஸ் எல்லாம் வந்து நாங்கள் செய்து வந்தாங்க. ஆனால் செஸ், கேரம் எல்லாமே செய்து வந்தாங்க.
செஸ், கேரம் எல்லாம்.
ஆனால் எங்களால் தொடர்ந்து ஆள் பற்றாக்குறை காரணமாக தொடர்ந்து செய்ய முடியாமல் போயிட்டது. ஆனால் நாங்கள் தொடர்ந்து இந்த cricket டூர்னமெண்ட்டை செய்தோம். 20, 22 ஆண்டுகளாக இந்த மென்பந்து துடுப்பாட்ட சுற்றுப் போட்டிகளை நாங்கள் இதனூடாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்னும் இந்த இளைஞர்கள், எமது லம்போதரா விளையாட்டுக் கழகத்தினுடைய இளைஞர்கள் தொடர்ந்து இந்த விளையாட்டு நிகழ்வுகளை ஆண்டுதோறும் தொடர்ந்து முன்னெடுத்து வருவது ஒரு சிறப்பான விடயம். இது எமது பொது நூலகத்திற்கு இன்னும் மீண்டும் புத்துணர்ச்சிகளை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக அமைந்துள்ளது.
இப்போ நாங்கள் பார்த்தோம்னா எங்களுடைய இளம் வீரர், துடிப்பான வீரர், ஒரே நேரத்தில் 250 ரன் அடித்தவர், அதுவும் நின்று கொடுத்தவர். அந்த ஹிஸ்ட்ரி வந்து எங்களோட இனிவிலே சொல்லும், யாருமே அந்த அளவுக்கு அடிக்கல. இப்போ வந்து டொஸ் போட போகிறோம். இப்படி தான் ஃபன்னாக தான் எங்களோட போட்டிகள் விளையாடுறது இல்லை, யாழ்ப்பாணத்தில் இல்லை, எல்லாருமே இப்படி தான் ஃபன்னாக தான் விளையாடுறாங்க. ஓ, இதில் வந்து சுகிர்காரா, அதாவது வந்து இவருடைய இதயம் துடிக்குது சங்ககாராக்காண்டி, கண் துடிக்குது ஜெயசூர்யாக்காண்டி, வே துடிக்குது மகையலுக்காண்டி. மொத்தமாக ஸ்ரீலங்கா டீமுக்கான மறு உருவம். ஹெட் பேட்டிங் ஓகே தர்சன். இப்போ நீங்கள் ஏன் இந்த பிச்சில் வந்து நீங்கள் பேட்டிங் சூஸ் பண்ணீங்களா, என்ன காரணம்?
இது ஒரு கொஞ்சம் ட்ரையான பிச் வந்து.
ஓ
அப்போ அப்புறம் செகண்ட் பேட்டிங் பண்ணைக்குள்ள வந்து பந்து வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங்ண்டா கொஞ்சம் நாங்கள்
ம் இதான் ஸ்பீட்டாக இவ்வளோ ஸ்பீட் போல ஸ்பின்னுக்கு சாதகமோ ஸ்பீடுக்கு சாதகமோ?
கொஞ்சம் ஸ்பின் இது டஸ்ட் இருக்கிறதால கொஞ்சம் ஸ்பின்னுக்கு தான் சாதகமான பிச்சாக இருக்குது.
ஓ, நீங்கள் வந்து எதிர் டீம், அதாவது இவர் தான் வந்து எதிர் டீம் கேப்டன்.
அதால் நாங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து ஃபர்ஸ்ட்
இவர் இப்போ நீங்கள் என்ன சூஸ் பண்ண உங்கள் டீம் மாறி அதான் ஓகே.
நாங்கள் அவரங்கிற டீம்.
இங்கே நிற்கிறார்.
நான் என்ன சொல்கிறேன்,
இவர் தான் வந்து எங்களுடைய பழைய அயந்த மெண்டிஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரே நேரத்தில் தூஸ்ரா மற்றது ரெண்டு விதமான போலிங், அந்த போலிங் ஸ்டைல் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ இவங்க வந்து நீங்கள் பேட்டிங்காக சூஸ் பண்ணீங்க, பேட்டிங். இப்போ போலிங் இப்போ உங்களுக்கு அதை சூஸ் பண்ண இப்போ நீங்கள் என்ன மாதிரி எதிர்கொள்ள போகிறீங்க?
என்ன
என்னத்தை கதைக்கிறான்னு அண்ணன் சொல்கிறார். ஓகே, அவர் அந்த வியூவாங்க நிறைய வச்சிருப்பார் போல.
சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.